எதிர் அணிகளில் இரு துருவங்களாக இருந்த முன்னாள் அமைச்சர் தியாகசீலர் கக்கன் அவர்களையும் பாரத ரத்னா திரு எம்ஜிஆர் அவர்களையும் ஒரே புள்ளியில் இணைத்த ஒரு விஷயம் நேர்மை. ஆம், அது திரு கக்கன் அவர்களிடம் இருந்த நேர்மை. அப்பொழுதே முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு விழாவில் கலந்து கொள்ள மதுரை சென்றார். உடல்நலக்குறைவால் மதுரை அரசு மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை எடுத்து வந்தார் திரு கக்கன். இந்த செய்தி அறிந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் திரு கக்கன் அவர்களை பார்க்க மருத்துவமனைக்கு சென்றார். யாரோ ஒரு சாதாரண நோயாளி போல் தரையில் படுக்க வைக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த திரு கக்கன் அவர்களை பார்த்து திரு எம்ஜிஆர் அவர்கள் கலங்கி போனார். உடனடியாக திரு கக்கன் அவர்களுக்கு அங்கு உயர்தர மருத்துவ சிகிச்சை தர உத்தரவிட்டார். திரு கக்கன் அவர்களின் வறுமை நிலையை போக்க எண்ணிய திரு எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு பண உதவி அளிக்க முன்வந்தார். நீங்கள் இங்கு வந்து என்னை பார்த்ததே போதும், எனக்கு பணம் வேண்டாம் என மறுத்துவிட்டார் திரு கக்கன். எந்த சூழ்நிலையிலும் நேர்மையின் பற்றாளனாக திகழ்ந்த திரு கக்கன் அவர்களுக்கு உதவும் பொருட்டுத்தான் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஓய்வு பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் தரும் ஒரு திட்டத்தையே கொண்டு வந்தார் என்ற ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. அரசியலில் நேர்மையை வாழ்ந்த திரு கக்கன் அவர்களை நாம் போற்றி வணங்குவோம். திரு கக்கன் அவர்களின் நேர்மையை மதித்து அவரின் வறுமை நிலையை போக்க பெரும் முயற்சி எடுத்த திரு எம்ஜிஆர் அவர்களையும் போற்றி வணங்குவோம். நேர்மை என்பது வெறும் சொல் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறை. சரி, நேர்மை என்ன தரும்? அது நிம்மதி தரும், மகிழ்ச்சி தரும். உலகில் இதைவிட மதிப்புமிக்க பொருள் வேறு ஒன்றும் இல்லை.